இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எந்த ஒரு அடிப்படையில அவங்க கேபினெட் மினிஸ்டரா சூஸ் செய்யப்படுறாங்க?
பெரியார் தான் சொல்லுவார், எந்த நூலை படித்தாலும் ஒன்றும் பயன் இல்லை, அந்த நூலை வந்து புரியல அப்படின்னு சொன்னால் வேற எந்த நூலுமே வந்துட்டு நமக்கு கை கொடுக்கவே மாட்டேங்குது. அந்த நூல் எந்த நூல்? அந்த நூல் தான் இது எலெக்ஷன்ல கூட நிக்கல, கேட்டா பணம் இல்லை, ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நமக்கு கூட தோணுச்சு, சரி ஒரு ஒரு உண்டியலை குலுக்கியாவது அவங்களுக்கு பணம் கொடுக்கலாமா, தேர்தலில் நிக்கட்டுமான்னு. அப்போ அந்த மாதிரி மக்களை சந்திக்காத ஒரு மனுஷிக்கு நீங்க இன்னைக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இந்த கட்சிக்காக முழுமையாக வந்து தன்னை ஒப்படைச்சவங்க Tamilisai சவுந்தரராஜன். அப்போ மக்களை சந்திக்கக்கூடிய இந்த மனுஷிக்கு நீங்க என்ன நாமத்தை போடுவீங்களா?
அப்போ எல்முருகன் அவர்களுக்கு வந்து மினிஸ்டர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா?
இந்த மாதிரியான ஒரு கேட்க வைக்கிறதுக்காக தான் இந்த வேலையே நடந்திருக்கு. இப்போ நாங்க வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு மட்டும் கொடுக்கல, நீங்க அதை வச்சு பார்க்கும்பொழுது உயர் சாதியினருக்கு கொடுத்துட்டாங்கன்னு நீங்க பேசுவீங்க. அதனால தான் நாங்க என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த எல் முருகன் அவர்களுக்கும் நாங்க கொடுத்துருக்கிறோம். ஓ, அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் ஒரு பாலத்தை போட்ட மாதிரியும் அதை என்னமோ இவங்க தடுத்து நிறுத்துற மாதிரியும் இப்ப என்ன பேசுறாங்கன்னா, எங்க தலைவர் இனிமேல் தன்னிச்சையா செயல்பட முடியாது, அதனால இந்த அம்மையாரை கொண்டு போய் வடக்கு மாநிலங்கள்ல எங்கேயாவது ஆளுநரா மாத்தி விட்டுருங்க அப்படின்னு இந்த வார் ரூம்ல இருந்து இன்னைக்கு வந்து வந்துட்டு இருக்கு. அதனால அந்த அம்மா சொல்றாங்க, நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்பதாம் தேதி மோடி அவர்கள் மத்தம் மற்றும் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பதவி பிரமாணம் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல ஏற்கனவே அமைச்சர்களா இருந்த முப்பத்தி ஏழு அமைச்சர்கள் வந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இதுல நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து எந்த ஒரு எலெக்ஷன்லயுமே மூணு தடவையுமே எலெக்ஷன் எதுலையுமே கலந்துக்காம எதுலையுமே காம்படேட் பண்ணாமே வந்து அவங்களுக்கு இப்போ கேபினெட் மினிஸ்டர்ல அவங்க சூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனா கேப் எலெக்ஷன்ல வந்து ஸ்மிருதி இரானியா இருக்கட்டும், அனுராக் தாக்கூர் எல்லாருமே எலெக்ஷனை சந்திச்சு மக்களை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கல, ஆனாலும் தோத்துட்டாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எந்த ஒரு அடிப்படையில அவங்க கேபினெட் மினிஸ்டரா சூஸ் செய்யப்படுறாங்க?
தமிழ்நாட்டுல பிறந்திருக்காங்க இல்லையா, அதுக்காக மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டை வந்து தூக்கி நிறுத்துறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்கு. அப்படி வந்து எடுத்துக்கலாமான்னு கேட்டா இல்லை, அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அடுத்தது அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போன இடம் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மாநிலம், அதுக்காக முக்கியத்துவம் கொடுத்தாங்களான்னா அதுவும் இல்லை. அவங்க ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் ஒரு படிப்பு மேற்படிப்பு வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரே ஒரு க்ரைட்டீரியாவா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அப்போ என்னதாங்க, அப்போ எந்த அளவுகோலை வச்சு நீங்கள் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான். பெரியார் தான் சொல்லுவார், எந்த நூலை படித்தாலும் ஒன்றும் பயன் இல்லை, அந்த நூலை வந்து புரியல அப்படின்னு சொன்னால் வேற எந்த நூலுமே வந்துட்டு நமக்கு கை கொடுக்கவே மாட்டேங்குது.
அந்த நூல் எந்த நூல்? அந்த நூல் தான், அதுக்கு பேர் தான் பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். அப்போ ஒரு பார்ப்பனராக இருந்ததுனால மட்டுமே இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் இன்னைக்கு பரவலா வந்திருக்கு. அது எப்படி நம்ம பொத்தாம் பொதுவா வந்து சொல்லிட முடியும் அப்படின்னு கேட்டா, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இந்த கட்சிக்காக முழுமையாக வந்து தன்னை ஒப்படைச்சவங்க தமிழிசை சவுந்தரராஜன். அவங்க தென் சென்னையில நிக்கிறாங்க, தோத்துட்டாங்க. திமுகவுக்கு அடுத்த இடம் ரெண்டாவது இடத்துல வந்து வந்து நிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ கட்சியில என்ன இடம் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. கிட்டத்தட்ட அவங்களுடைய இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு சொன்னா வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய ஒரு வருஷம். வெள்ளி விழா கொண்டாட்டத்துல இப்போ அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க என்னவா இருக்கிறாங்க, எதுலையாவது பொறுப்புல இருக்கிறாங்களான்னு கேட்டா ஒண்ணும் இல்லை. இப்போ மறுபடியும் எங்க இருந்து பாக்குறோம், ஒரு உறுப்பினர் இருபத்தஞ்சு வருஷத்துல என்னங்க சாதிச்சிங்க, நான் உறுப்பினரா இருக்கேங்க அப்படின்னு சொல்லிக்க முடியுமா? அப்போ அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் களத்துல போய் நின்று அக்கா அப்படின்ற மாதிரி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு அவ்வளவு தூரம் பேசி இப்போ கூட நெஞ்ச நிமித்தி சொல்றாங்க, தென் சென்னையில எங்கெல்லாம் குப்பை கொட்டப்பட்டிருக்கு, எங்கெல்லாம் வந்து சாக்கடை அடைப்பா இருக்கு, அதெல்லாம் நாங்க வந்து சரி பண்ணுவோம், நான் மக்கள் பணிக்காக இருக்கிறவன், எனக்கு வந்துட்டு சிம்மாசனம் எங்க தெரியுமா, மக்களினுடைய மனசுலதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த அம்மையாருக்கு இப்போ என்ன இடம் அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லை. ஏன் அவங்களுக்கு நீங்க இடத்த கொடுக்கல? இவங்க எலெக்ஷன்ல கூட நிக்கல, கேட்டா பணம் இல்லை, ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நமக்கு கூட தோணுச்சு, சரி ஒரு ஒரு உண்டியலை குலுக்கியாவது அவங்களுக்கு பணம் கொடுக்கலாமா, தேர்தலில் நிக்கட்டுமான்னு. அப்போ அந்த மாதிரி மக்களை சந்திக்காத ஒரு மனுஷிக்கு நீங்க இன்னைக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ மக்களை சந்திக்கக்கூடிய இந்த மனுஷிக்கு நீங்க என்ன நாமத்தை போடுவீங்களா? அப்போ எந்த அடிப்படையில நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
இப்போ நீங்க சொல்றீங்க பார்ப்பனிய சமூகத்துல இருந்து வந்ததுனால அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு. அப்ப எல்முருகன் அவர்களுக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க, அவங்க மக்களையும் சந்திச்சு வந்திருக்காங்க, ஸோ ஜெயிக்கவும் செஞ்சிருக்காங்க, இப்போ தோல்வி அடைஞ்சிருக்காங்க, ஆனாலும் இதுக்கு முன்னாடி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல அப்போ எல்முருகன் அவர்களுக்கு வந்து மினிஸ்டர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா?
ம் இப்படி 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 நீங்க கேக்குறீங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு கேட்க வைக்கிறதுக்காக தான் இந்த வேலையே நடந்திருக்கு.
அப்போ நீங்க அப்ப எப்படி இதை பாக்குறீங்க?
இப்போ நாங்க வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு மட்டும் கொடுக்கல, நீங்க அதை வச்சு பார்க்கும்பொழுது உயர் சாதியினருக்கு கொடுத்துட்டாங்கன்னு நீங்க பேசுவீங்க. அதனால தான் நாங்க என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த எல் முருகன் அவர்களுக்கும் நாங்க கொடுத்துருக்குறோம். அவர் ஏற்கனவே இணையமைச்சர் தான், மத்திய இணையமைச்சர் தான். இப்போ வந்துட்டு நீலகிரியில வந்து போட்டி போட்டு ரொம்ப மோசமான ஒரு நிலையில வந்து தோல்வி அடைஞ்சிருக்காருன்னு பாக்குறோம். அவருக்கு அதே பொறுப்புல மறுபடியும் அவர் இருக்காரு. அப்போ இவருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அப்போ வெளியில இருந்து பார்க்கும்போது என்ன தெரியும், பாஜக தெரியுமா, அவங்க ஒடுக்கப்பட்டவங்களையும் வந்துட்டு அரவணைச்சிட்டு போகக்கூடிய அமைப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக தான் அதை கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ நீங்க வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்காக பாடுபடுறவங்க அப்படின்னா tamilisai soundararajan அவர்களுக்கு நீங்க ஏதாவது கொடுத்துருக்கணும் இல்லையா? அவங்க இத்தனைக்கும் ரெண்டு இடத்துக்கு வந்துட்டு ஆளுநரா இருந்தவங்க.
அப்படிப்பட்ட நபர் அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு தேர்தலில் நின்று தேர்தலில் தோல்வியை சந்திச்சுட்டாங்க. அப்போ கூட அவங்க ஆதங்கத்துல என்ன சொல்றாங்க, கூட்டணின்ற சொல்லக்கூடிய அந்த வியூகத்தை சரியா அமைச்சிருந்தா இந்நேரம் வந்துட்டு பாஜக முதல் இடத்துக்கு வந்திருக்கோம், பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க. ஏங்க கூட்டணியை தான் அமைக்க வேண்டியதானே அப்படின்னா, எங்க மாநில தலைவர் தான் அவர் விரும்பவே இல்லை அப்படின்னு அதையும் அவங்க போட்டு விட்டுட்டாங்க. இப்போ இந்த சூழல்ல அவங்களுக்கு அப்போ எவ்வளோ மனசு வருத்தம், மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும் பாருங்க. ஆளுநர்னா சும்மா வாங்க, எவ்வளோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுநர் என்னெல்லாம் பண்ணாரோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சார். கடைசியா நீதிமன்றம் தலையிட்டு இதை மாதிரி எல்லாம் பண்ணிட்டே இருந்தா கஷ்டம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்காரு. ஆனா இந்த அம்மா புதுச்சேரியில இருந்தப்போ என்ன நடந்திருக்குன்னா, அங்க ஒன்றியத்துல இருக்கக்கூடிய டெல்லி அரசாங்கம் நேரடியா புதுச்சேரியில இருக்கக்கூடிய முதல்வர்கிட்ட பேசாது. அது வந்துட்டு ஆளுநர்கிட்ட சொல்லி, ஆளுநர் வந்து அவங்க கிட்ட சொல்லி என்ன எப்படி வந்து ஆட்சி நடத்தணும் அப்படின்றத ஆளுநர் சொல்லி அந்த முதல்வர் கேட்கணும். அவ்வளோ ஒரு அதிகாரத்துல இருந்த ஒரு மனுஷி இன்னைக்கு தேர்தலில் நின்று தோத்து போய் இப்போ எதுவுமே இல்லாம இருக்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த வழி தானே இன்னைக்கு வந்துட்டு மாநில தலைவர் இந்த கூட்டணிக்கு மட்டும் ஒத்துக்கிட்டு இருந்திருந்தானே இந்நேரம் பாஜக தாமரை மலர்ந்திருக்கும் அப்படின்னு பேசுறாங்கல்ல. அப்போ அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வலியை புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அப்போ அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்ய போகுது, எங்க இடம் கொடுக்க போகுது? மறுபடியும் மாநில தலைவருடைய அந்த பதவியை பறிச்சு இவங்க கிட்ட மறுபடியும் கொடுக்க போதா? அவங்க தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பாத்தீங்கன்னா மருத்துவ கூட்டமைப்புன்னு இருக்கு இல்லையா, அதுல தலைவரா இருக்கிறாங்க, செயலாளரா இருக்காங்க, மாநில அளவுல இருக்கிறாங்க, மத்திய அளவுல இருக்கிறாங்க. அந்த மாதிரி அப்படியே மேல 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 வந்து மாநில தலைவர் அப்படின்ற பொறுப்புக்கெல்லாம் வந்து ஆளுநர்லாம் வந்து பதவி வகிச்சாச்சு. இப்போ மறுபடியும் அவங்கள கொண்டு போய் எங்க நிறுத்த போறீங்க? You turn போட்டு ரிவர்ஸ் எடுத்த மாதிரி வேணும்னா இந்த மாநில தலைவர் பொறுப்பு வேணா அவங்களுக்கு மாற்றப்படலாம் அப்படின்னு அரசல் புரசலா பேச்சு வருது. அப்போ இவங்களுக்கு நீங்க நீதி செய்ய வேணாமா? உங்களை நம்பி தானே அவங்க எலெக்ஷன்ல இறங்குனாங்க. இல்லாட்டி பாவம் அவங்க மா ஆளுநரா இந்நேரம் இருந்திருப்பாங்க இல்லையா? பாவம் ஒருத்தரை ஆசை காட்டி மோசம் பண்றதுன்னு வாங்க பாருங்க, அந்த நிலைமை தான். அதுலயும் நம்ம தலைவர் அண்ணாமலை இருக்கிறாரே, என்னெல்லாம் பேசுறாரு. எங்க எவ்வளோ ரெண்டு இலக்கத்துல வந்து நாங்க ஜெயிக்க போறோம், திமுக எல்லாம் அப்படியே பார்த்து பிரமிக்க போகுது, திமுக எல்லாம் ஓட்டே வாங்காது, அப்படி இப்படி ஆச்சா பூச்சா அப்படின்னு சொன்னாரு. கேட்டா பதினோரு சதவீதம் நாங்க வந்துட்டோம் அப்படின்னு. எத்தனை தொகுதிகள்ல நின்னீங்க? இருபத்தி மூணு தொகுதிகள்ல நின்னீங்க பாஜகவா. அப்போ அதனுடைய சதவீதம் என்னன்னா பதினோரு சதவீதம் புள்ளி ரெண்டு நாலு அப்படி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்ல எத்தனை அளவுல நின்று இருக்காங்கன்னா அஞ்சு தொகுதி நின்று இருக்காங்க. அப்போ அதிமுகவோட கூட்டணியில அப்போ வந்த சதவீதம் என்னன்னா மூணு புள்ளி ஏழு சதவீதம். அஞ்சு தொகுதியில நின்று மூணு புள்ளி ஏழு சதவீதம், இருபத்தி மூணு தொகுதியில நின்று பதினோரு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம்.
இதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்தது இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ வந்துட்டு திமுக அதுல எல்லாம் கூட்டணி இல்லாம நின்று இருக்காங்க ஒன்பது தொகுதிகள்ல. அப்போ கிடைச்ச வாக்கு சதவீதம் எத்தனை அப்படின்னு பார்த்தா அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம். அப்போ அது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு? நீங்க யாரோடையும் கூட்டணி, அதாவது இந்த அதிமுக இந்த மாதிரியான கூட்டணி இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தேர்தலை சந்திச்சிருக்கீங்க. அப்போ ஒன்பது தொகுதிகளை நின்னீங்க, உங்களுக்கான வாக்கு சதவீதம் அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு இருபத்தி மூணு தொகுதிகளில் நின்று இருக்கீங்க, இதற்கான வாக்கு சதவீதம் பதினோரு புள்ளி ரெண்டு நாலு. அப் அப்படின்னா தாமரை எந்த அளவுக்கு மலர்ந்திருக்கு அப்படின்றத நல்ல கணக்கு தெரிஞ்சவங்களை வச்சு கேளுங்க. ஏன் நம்ம நிதியமைச்சரா இருந்தாங்களே நிர்மலா சீதாராமன், அவங்களே கூட கணக்கு போட சொல்லுங்களேன். ஆனா அதனால திமுக பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது இன்க்ரீஸே ஆகல. இவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா பதினோரு சதவீதம் வந்துடுச்சு, பதினோரு சதவீதம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எத்தனை தொகுதின்றத சொல்றாங்களா அப்படின்னு கேட்டா சொல்றது இல்ல. இதுக்கு முன்னாடி குறைவான தொகுதிகள்ல நின்னு எடுத்த வாக்கு சதவீதத்தை தான் இன்னைக்கு ரெண்டு இலக்கத்துல இருபத்தி மூணு தொகுதிகள்ல நின்னு இன்னைக்கு எடுத்திருக்காங்க. கணக்கு அப்படிதான் புரிஞ்சுக்கணுமே தவிர அஞ்சு புள்ளி அஞ்சுல இருந்து இன்னைக்கு பதினோரு புள்ளிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்க கூடாது. அது சரியான கணக்கு இல்லை, அது தப்பான கணக்கு. இந்த இது புரியாம அண்ணாமலை அவர்கள் சொல்றாருன்னு சொல்லி பாவம் தமிழிசை அவங்க வந்துட்டு தற்கொலை முயற்சியா இந்த தேர்தல்ல நின்று ஐயையோ எல்லாம் போச்சே எல்லாம் போச்சே அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அவங்க நிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்து அவங்கள கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தக்கூடாதா அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம்.
இப்போ இப்போ நீங்க சொன்ன மாதிரி மாநில தலைவர் பதவி வந்து ஆஹ் சௌ- tamilisai Soundararajan அவர்களுக்கு போகும், போறதுக்கான அரசியல் புரசலா வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ அவங்க வந்து பாஜகவோட ஐடி விங்க வந்து தப்பு சொல்றாங்க, இவங்களோட இதுதான், இவங்களோட தப்பு தான் வந்து இவ்வளவு தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா அண்ணாமலை அவர்களை தான் சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த மாநில தலைவரோட போஸ்டிங்காக தான் அந்த மாதிரி சொல்றாங்களா?
இல்ல இல்ல அந்த மாதிரி வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு தப்பான வழிகாட்டுதலால நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். அப்போ கூட என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி அதிமுகவோட நாங்க கூட்டணி வச்சிருந்தோம்னா இந்நேரம் நாங்க ஜெயிச்சிருப்போம். எதை வச்சு சொல்றாங்கன்னா அதிமுகவுடைய ஓட்டு சதவீதத்தையும் பாஜகவோட ஓட்டு சதவீதத்தையும் கூட்டி பாக்குறாங்க. கூட்டி பார்த்தா திமுகவோட அதிகமா வருது, அதனால நாங்க ஜெயிச்சிருப்போம்ன்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா அவங்களோட பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சிருந்ததுன்னா அதிமுகவுக்கு இன்னைக்கு வந்த ஓட்டு சதவீதம் கூட வந்திருக்காது. அது எல்லாமே மொத்தமா போய் திமுகவினுடைய வெற்றி இன்னும் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியாக மாறி இருக்கும். ஆனா அதுக்கு அதிமுக ஒத்துழைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக தனியா போயிடுச்சு. ஆனா இவங்களுக்கு மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, இந்த வாக்கு சதவீதத்தை கூட்டி வச்சுக்கிட்டு நாங்க ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது எப்படி வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க மேம்? அவங்க சொல்ற மாதிரியே இரண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்தாங்க, கூட்டணியில இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்ப அதிமுகவுக்கு போடணும்னு நினைக்கிறவங்க அதிமுகவுக்கு போடுவாங்க, பாஜக போடணும்னு நினைக்கிறவங்க பாஜக போடுவாங்க. அப்போ வாக்கு சதவீதம் கூடி இருக்க தானே செய்யும்.
இப்போ அதிமுகவுக்கு கிடைச்சிருக்கிற வாக்கு என்பது இரட்டை இலைக்கு கிடைச்ச வாக்கு. அந்த இரட்டை அந்த அதிமுக என்பது யாரோட கூட்டணியில இருக்கு, எப்படி தனியா இருக்கு அப்படின்றது இல்லை. அதுக்குனுடைய முகம் என்னன்னா இரட்டை இலை தான். அந்த அதிமுகவையும் இவங்க கொண்டு போய் மத ரீதியான ஒரு கட்சியில சேர்த்திருந்தாங்கன்னா, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்திருக்கு, துப்பாக்கி சூடு, இந்த இதுல தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தப்போ அதிமுக ஆட்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னு மக்கள் பார்த்துட்டாங்க. நீட் தேர்வுக்கு அதிமுக எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தது மக்கள் பார்த்துட்டாங்க. சிஏஏவுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தது மக்கள் பார்த்துட்டாங்க. அதனால இப்போ அதிமுக இன்னைக்காவது கொஞ்சம் ஒரு புத்தி தெளிஞ்சு மனம் திருந்தி தனியா நின்று இருக்கு. அது மட்டும் பாஜகவோட சேர்ந்திருந்தா இந்த ஓட்டு கூட கிடைக்காது. அவ்வளோ பேசுறீங்களே, ராமர் கோவில் கட்டின இடம் எது?
அயோத்தி.
ஆஹ் அங்கேயே வந்து இவங்களால ஜெயிக்க முடிஞ்சுதா? அப்போ மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, நீங்க எந்த ராமரை வச்சு ஓட்டு வாங்கலாம்னு நினைச்சீங்களோ அதே ராமரனால் தான் மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஆட்சி வந்து சரிப்படாத அப்படின்னு சொல்லி பாஜகவை தோற்கடிச்சிட்டாங்கன்னு பாக்குறோம். அங்கேயே வடக்கு மாநிலங்கள்லயே உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கே, அப்போ தமிழ்நாட்டுல வந்திருக்காதா? அதனால அப்படி சேர்ந்திருந்தாங்கன்னா சுத்தமா அதிமுகவுக்கும் ஒண்ணுமே விழுந்திருக்காது. அதான் நிதர்சனம். ஆனா சூழல் இப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயோ பிரம்மாண்டமா வளர்ந்துருச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னதுனால தான் அவங்க இந்த மாதிரி வந்துட்டாங்க. இப்போ குறைந்தபட்சம் அந்த மாநில தலைவர் பொறுப்பாவது கொடுத்து அவங்கள கொஞ்சம் ஆறுதல் படுத்தணும். அந்த நிலைமையில தான் இப்போ அவங்க இருக்கிறாங்க. அதனால இந்த மாநில தலைவர் பதவியை குறி வச்சு அவங்க வரல. ஆனா இன்னைக்கு எதுவுமே இல்லாதனால அதாவது கிடைக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க. இப்படி அண்ணாமலை அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த நீங்க சொன்னீங்க பாருங்க வார் ரூம்னு சொல்லி அந்த ஊடகம் அது என்ன பண்ணுதுன்னா, வேணும்ட்டே அந்த பேசக்கூடிய நபர்களை அவங்க வந்து உள்கட்சியில இருந்தாலும் சரி வெளிக்கட்சியில இருந்தாலும் சரி அவங்கள பத்தி தரக்குறைவா வந்து விமர்சனம் பண்றது. இப்போ இவங்கள தமிழிசையை வந்துட்டு என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, எங்க தலைவர் அண்ணாமலைய தன்னிச்சையா இனிமேல் இந்த அம்மா செயல்பட விட மாட்டாங்க. என்னமோ அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் ஒரு பாலத்தை போட்ட மாதிரியும் அதை என்னமோ இவங்க தடுத்து நிறுத்துற மாதிரியும் இப்ப என்ன பேசுறாங்கன்னா, எங்க தலைவர் இனிமேல் தன்னிச்சையா செயல்பட முடியாது, அதனால இந்த அம்மையாரை கொண்டு போய் வடக்கு மாநிலங்கள்ல எங்கேயாவது ஆளுநரா மாத்தி விட்டுருங்க அப்படின்னு இந்த வார் ரூம்லேருந்து இன்னைக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த அம்மா சொல்றாங்க, நான் எங்கேயுமே போக மாட்டேன், நான் இந்த இடத்துல இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன், நான் இதை தாண்டி எங்க போவேன். அவங்க தன்னுடைய தந்தையார் குமரி அனந்தன் அவர்கள் இருந்த அந்த காங்கிரஸ்ல கூட சேராம இந்த பக்கத்துலன்னு வந்துட்டாங்க. தன்னை வந்து முழுமையாக ஒப்பு கொடுத்துட்டாங்க. அவங்க இந்த பக்கம் வரும்பொழுதே தற்கொலை முயற்சிக்கு தயாராகி வந்துட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா அப்படியே படிப்படியா படிப்படியா மேல வந்துகிட்டே இருக்கிறாங்க. முழு உழைப்பையும் இங்க கொடுக்குறாங்க. அவங்க பேசுறதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப கான்ட்ரவர்சியா இருக்கும். திடீர்னு நான் உதயநிதி அவர்களை பார்த்தேன், அவங்க போகும்போது பின்னாடி எத்தனை கார் போகுது தெரியுமா, இது எல்லாம் இதெல்லாம் யார் வீட்டு கார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல் அவர் வந்து அமைச்சரா இருந்தா கூட அப்போ மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இப்படிதான் பின்னாடி கார் ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சியா ஒண்ணு வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல குணம் என்னன்னா, யாருக்கு வந்துட்டு இப்போ பதவி வகிக்கிறாங்க, ஒரு நல்ல பிறந்த நாள் அந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னா உடனடியா வாழ்த்து. அவங்க வேறு கட்சியா இருக்கிறாங்க அதெல்லாம் இல்லாம ஒரு அரசியல் பக்குவப்பட்ட மனிதரா இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து வாழ்த்து சொல்லக்கூடிய, மற்ற கட்சிகளுக்கும் வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு பக்குவத்துல இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபரை இந்த வார் ரூம் என்ன, வார் ரூம் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? அண்ணாமலை அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அவர் சொல்லி தான் இதெல்லாமே நடந்திருக்கும். அந்த வார் ரூம்ல இருந்து என்ன விமர்சனம் வைக்கிறாங்க, இந்த அம்மாவை தமிழ்நாட்டிலேயே வைக்காதீங்க, கொண்டு போய் எங்கேயாவது சேர்த்துருங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எவ்வளோ கொந்தளிப்பா இருக்கும். இப்போ அண்ணாமலை அவர்கள்லாம் இப்போ நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான்ற மாதிரி அந்த மாதிரி இப்போ வந்து சேர்ந்தவங்க. ஆனா இவர்கள்லாம் இத்தனை வருஷமா இங்கேயே இருந்தவங்க. அதனால அவங்கள பார்க்கும் பொழுது அவ்வளோ எரிச்சலும் வேதனையா இருக்கு. அதனால குறைந்தபட்சம் அதாவது இவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றத பார்ப்போம். ஆனா இதை குறி வச்சு அவங்க வரல, மாநில தலைவர் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவங்க வரல, அவங்க எதிர்பார்த்ததே வேற. ஆனா அது கிடைக்கல. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம்.
மேம், நீங்க என்னதான் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல வளராது, வளரவே இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இங்க பதினோரு சதவீத மக்கள் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. அப்போ அந்த பதினோரு சதவீத மக்கள் வந்து பாஜகவோட வெறுப்பு பிரச்சாரத்தா இருக்கட்டும், மத பிரச்சாரத்தை வந்து ஏத்துக்கிட்டு தான் போட்டிருக்காங்க. இது பெரியார் மண் அப்படின்னு சொன்னாலுமே அந்த பதினோரு சதவீத மக்கள் வந்து அந்த மத பிரச்சாரத்தை ஏத்துட்டு இருக்காங்க. அப்போ இதை எப்படி பாக்குறது? இப்படி கொஞ்ச நாள்ல அப்படியே வளர்ச்சி அடைஞ்சிராதா பாஜக?
இது வந்து கொஞ்சம் ஒரு மோசமான போக்கு தான். ஆனா இதை தாண்டி இன்னும் கூட நம்ம அந்த எத்தனை தொகுதிகளில் நிற்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர் காட்டிய ஒரு பிம்பம், அப்புறம் எக்ஸிட் போல் வந்து ரொம்ப இதுவாக சொல்லிட்டு இருந்தது, இந்த அளவுக்கு வந்து பாஜக வரப்போகுது வளரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது இது வந்து உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல். ஆஹ் மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் என்னடா நம்ம ஓட்டு போடுறது வந்து தோத்து போயிடுச்சுன்னா என்ன பண்றது, அப்போ ஜெயிக்கிற இடத்துக்கு நம்ம ஓட்டை குத்திட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உளவியல் தாக்குதலையும் வந்து நடத்தி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இதை தாண்டி இன்னைக்கு இத்தனை சதவீதம் ஒரு வாக்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளை மறுபடியும் நம்ம ஒரு சுய பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும். அப்போ இந்த வெறுப்பு பிரச்சாரம், ஏன்னா மோடி அவர்கள் தேர்தலின் போதுதான் அத்தனை தடவை தமிழகத்துக்கு வராரு. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வெள்ளம் வந்திருக்கு, அந்த வெள்ளத்துக்கு நிவாரணத்தை கொடுக்கறதுக்கோ அல்லது வெள்ளத்தை வந்து பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கோ அவர் வரல. அடு அதே மாதிரி எதுக்காவது நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் தமிழ்நாட்டை வந்துட்டு வஞ்சிச்சிட்டாங்க.
அதான் நீங்க சொல்ற மாதிரி இந்த நிதி பிரச்சனையா இருக்கட்டும், வெள்ள பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. பார்த்துட்டே இருந்துமே அவங்க பதினோரு சதவீத மக்கள் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. அப்போ அந்த அவங்கள வந்து அந்த அளவுக்கு வரவேற்கிறாங்க இல்லையா?
ஆமா, இப்போ இந்த சூழல்ல பார்க்கும் பொழுது இங்க இவ்வளோ வெறுப்பு பிரச்சாரத்துக்கு நடுவுல கூட தாமரைக்கு போய் ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைச்சது ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல் அப்படின்றதையும், அடுத்ததாக இந்த இடத்துல கூட நம்ம கடவுளுக்காக நம்ம அதுக்கு போய் போட்டுருவோம், இங்க இருக்கக்கூடிய அந்த தெய்வ நம்பிக்கையை எல்லாருமே இருப்பாங்க, தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களும் இருப்பாங்க, இல்லாதவங்களும் இருப்பாங்க. அப்போ கடவுள் நம்பிக்கையை அதை வந்துட்டு சரியா டியூன் பண்ணி உங்க ஓட்டு வாங்கி இருக்கிறதையும் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கணும். அப்போ இன்னும் கூட திராவிடம் சார்ந்த அந்த கொள்கைகளை, கருத்துக்களை பொது வழிகளில் சாமானிய மக்களுக்கு நம்ம சொல்ல தவறிட்டோமோ அப்படின்ற ஒரு உணர்வு வந்து இப்போ ஏற்படுது. அப்படி இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். ஒருவேளை இந்த எக்ஸிட் போல் இந்த மாதிரியான இவங்களுடைய கருத்து கணிப்புனால மக்கள் வந்து இந்த மாதிரி அலைப்பாஞ்சாங்களா, அல்லது
எக்ஸிட் போல் கணிப்பு வந்து அதுக்கப்புறம் தானே மேம் வந்தது.
இல்ல அதுக்கு முன்னாடி வேற வேற கருத்து கணிப்பெல்லாம் இருந்தது இல்லையா, அந்த கருத்து கணிப்பு. அடுத்தது இவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இந்த இடத்துல வந்துடுச்சு அந்த இடத்துல வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விதமான ஒரு போக்கு வந்து கொண்டு வந்தார் இல்லையா?
இல்யூஷனை கிரியேட் பண்ணிட்டாருன்றீங்க.
ஆமா, ஒரு பிரம்மாண்டத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருந்ததுனால கொஞ்சம் மக்கள் வந்து குழம்பி போயிட்டாங்களோ அப்படின்றது இருக்கு. அப்போ இன்னும் கூட நம்ம திராவிட சித்தாந்தத்தை கொண்டவர்கள் இன்னும் உழைக்கணும் அப்படின்றத இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதை தாண்டி இன்னொரு ஒன்றும் நம்ம வந்து யோசிக்கணும். இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களாகட்டும், தமிழிசை அவர்களாகட்டும், அவங்களுக்கு பின்னாடி நமக்கு இதுல வந்து உடன்பாடு இல்லை, இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சாதி, அதை சார்ந்த மக்கள் வந்துட்டு அவங்களுக்காக ஓட்டு போட்டதையும் இந்த இடத்துல வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ பாஜக வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தும் பொழுதே அவங்க எந்த பின்னணியில இருக்கிறாங்க, அந்த தொகுதியில எந்த பின்னணி மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, யாருக்கு வந்து அங்க ஓட்டு விடும் அப்படின்றத கள ஆய்வு பண்ணி ரொம்ப ஒர்க் பண்ணி தான் வந்து வேட்பாளரை நிறுத்தினாங்க. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல இந்த சாதி மக்கள் அதிகமா இருக்கிறாங்கன்னா அந்த சாதியை சார்ந்தவர்களை நிறுத்தியிருக்காங்க. அதனால இப்போ இன்னைக்கு வந்திருக்கிற ஓட்டு இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த சாதிய பின்னணியும் நம்ம வந்து கருத்துல நினைச்சு பார்க்கணும். மற்றதுல இருந்தாலும் கூட மற்ற கட்சிகள்ல வந்துட்டு சுத்தமா இல்லை, எல்லாமே அப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியல. அவர்கள் வந்துட்டு பாசிச ஆட்சியை ஒழிப்பதற்காக அவர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு அரசியலை கையில எடுத்தாங்க அப்படின்னா, இவங்க வந்து வெறுப்பு பிரச்சாரத்துக்காகவே அல்லது சனாதனத்தை நிலைநாட்டுவதற்காக, வர்ணாசிரமத்தை கொண்டு வருவதற்காகவே இன்னும் மக்களுடைய மனசுல ஆழ பதிய வைக்கணும் அப்படின்றதுக்காக கூட இதை வந்து செஞ்சிருக்கலாம். ஆனா இதுவும் அவர்களுக்கு ஒரு ரெண்டாவது இடத்துலயோ அல்லது மூணாவது இடத்துலயோ போகிறத கொடுப்பதற்கான இன்னைக்கு இந்த பதினோரு சதவீதம் இவங்க வாக்கு எடுத்திருக்காங்க இல்லையா, அதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா நான் பாக்குறேன்.
இப்போ மோடி அவர்கள் வந்து மெஜாரிட்டியான ஒரு கவர்மெண்ட்டை வந்து அமைக்கல, அவர் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் அமைச்சிருக்காரு. இப்போ சந்திரபாபு நாயுடு அவராகட்டும், நிதிஷ்குமார் அவங்க இருக்கிறதுனால, அவங்களோட கூட்டணி இருக்கிறதுனால இவரோட ஆட்சிக்கு வந்து நிறைய குளறுபடி வர வாய்ப்பு இருக்கு, கூட்டணி கலைய வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ கூட்டணி உண்மையாவே கலைஞ்சிருமா? இந்த கூட்டணி எவ்வளவு நாள் நீடிக்கும்? மோடியோட ஆட்சி எப்படி வரும் வரப்போற காலங்கள்ல?
இப்போ அவர் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை அந்த நூலை வந்து கும்பிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சியில வந்து இருக்காரு அப்படின்றது வந்து ஒரு மாற்றமா பார்க்கப்படுது. ஆனா அவர் அடுத்த படத்தினுடைய அடுத்த காட்சி மாதிரி அப்படின்னு ஒரு விமர்சனமும் சொல்லப்படுது. இந்த சூழல்ல இவருக்கு அந்த சிலபஸ்லயே இல்லை, கடல்லையே இல்லையா அப்படின்ற மாதிரி மற்றவங்களோட அனுசரிச்சு அரவணைச்சு போற மாதிரியான தன்மை வந்து அவருக்கு இயல்பிலேயே கிடையாது.
ம். ம்.
அவர் ஆரம்பத்துல இருந்து எந்த இடத்த கொடுத்தாலும் அந்த இடத்த வந்து தான் ஒருத்தனே மட்டும் ஆக்கிரமிச்சுட்டு தன்னுடைய ஒரு ஆள் ஒன் மேன் ஷோ அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த சூழல்ல ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள், இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் அவர்கள், ரெண்டு பேரை யாரை பகைச்சிக்கிட்டாலும் ரொம்ப கஷ்டம், ஆட்சியில வந்து நீடிக்க முடியாது. ஆனா இவர் எப்படி இதை வந்து சமாளிக்க போறாரு அப்படின்றது தெரியல. இப்போ முதல்ல ஆரம்ப கட்டங்கள்ல வந்துட்டு வாலை சுட்டி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு அப்புறம் போக போக அவருடைய விஸ்வரூபத்தை காட்டுறது.
ம்.
ஏன்னா எல்லா அரசு சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகளை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே வச்சிருக்காரு. இப்போ அதை வச்சு பார்க்கும் பொழுது இவர் முதல்ல ஆரம்பத்துல கொஞ்சம் அமைதியா நல்ல பாம்பு மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் படம் எடுக்க தொடங்கினார் அப்படின்னு சொன்னா எல்லாமே இவருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறதுனால ஒருவேளை எங்கேயாவது புரட்சி வெடிச்சு கலவரம் நடந்து வன்முறை வெடிச்சு ஜனாதிபதி ஆட்சி வந்தா கூட நமக்கு தெரியல.
ம். ம்.
ஆனா அந்த அளவுக்கு போயிடாது. ஏன்னா ஒரு வலுவான எதிர்கட்சி இருக்கு அப்படின்னு நம்ம நம்புறோம். அந்த எதிர்கட்சியை வந்துட்டு இனிமேலும் அவர் வந்துட்டு ஒரு பொருட்டா நினைக்காம போயிட்டார் அப்படின்னு சொன்னா அவர் ஆட்சி கவிழ்றதுக்கான அத்தனை சாத்தியங்களும் இருக்கு. இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட முள்ளு மேல சேலை விழுந்த கதையா தான் இருக்கு. நீங்க சேலை விழுந்துடுச்சேன்னு புடிச்சு வேகமா இழுத்தாலும் காலி, இல்ல பார்த்து பார்த்து முள்ளு பத்திரப்படுத்தி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கான இயல்பு பிரதமர் அவர்களுக்கு இல்லை, மோடி அவர்களுக்கு அந்த மாதிரி அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை அப்படின்றது இல்லை.
ம். ம்.
இப்போ இந்த சூழல்ல ரொம்ப இக்கட்டான நிலை தான். அதனால எதையாவது ஒன்றை எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுத்தாருன்னா, இப்போ ஒரே தேசம், ஒரே தேர்தல், ஒரே மொழி, இந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து இனிமேல் பேசக்கூட முடியாது. வேணா கனவுல வேணா நினைச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற சூழல் தான் இருக்கு. இந்த வலுவான எதிர்கட்சிகள் தான் அதற்கு வந்துட்டு அவர் சரியான போக்குல போகிறதுக்கு நமக்கு முழுமையான ஒரு கட்டமைப்போட இருக்கும். அதை போல இப்போ கூட்டணியில இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஓரளவு மாநிலத்தினுடைய உரிமைகளை பத்தி பேசணும். ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லும்போது கூட இந்த விஷயத்தை வந்து நமக்கு பிரப பரவலாவே சொன்னார். என்னன்னா, ஒரு தென் மாநிலத்திலிருந்து போகக்கூடிய ஒருத்தர் தென் மாநிலங்களினுடைய நலத்துக்காக ஒன்றியத்துல வந்து பேசுவார் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு, நான் அதை உறுதியா நம்புறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்கார். அதனால இந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளும் வெறும்னே அதிகாரம் ஆட்சி அதை மட்டும் நினைக்காம மாநிலத்தினுடைய திட்டங்களையும் மாநிலத்தினுடைய நலன்களையும் அங்க ஒன்றிய அரசுல சொல்லி இதுவரைக்கும் சர்வாதிகாரமாக இருந்த ஒருத்தரை கொஞ்சமாவது சரிப்படுத்தி நலத்திட்டங்களை எல்லாம் அந்தந்த மாநிலங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்யணும். அதனால இப்போ வரக்கூடிய காலம்தான் எப்படியா இருக்க போகுது அப்படின்றத நமக்கு தீர்மானிக்க போகுது. இப்போ இந்த சூழல்ல கூட அமைச்சரவையில அப்படின்னு பார்க்கும் பொழுது சிறுபான்மையினர் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த சிறுபான்மையினர்ல இஸ்லாமியர்கள் எத்தனை பங்கு இருக்கிறாங்க, எத்தனை நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா நமக்கு ரொம்ப ஏமாற்றம், ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை. மோடி அவர்கள் எந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணாரோ அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்னைக்கு வந்து அமைச்சரவை அப்படின்றது இருக்கு. புத்த மதத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து ஜெயிச்சிருக்கார். ஒருவேளை அவரை குறிப்பிடுறதுனால சிறுபான்மையினர்னு சொல்றாங்களா, அல்லது நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்ப்பனர்கள்னு சொல்றவங்களும் இஸ் சிறுபான்மையினர் தான், மூணு சதவீதம் அப்படிதான் இருப்பதாக நமக்கு கணக்குகள் சொல்லுகின்றன. அதை வச்சு சிறுபான்மையினர்கள் வந்துட்டு மோடி அவர்களுடைய அமைச்சரவையில இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களா, எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. ஆனா இது ஒரு ஏமாற்றம் தான். இப்போ பஞ்சாப் மாநிலத்துல ஆறு சீக்கியர்களை வந்து நிக்க வச்சிருக்காங்க. ஆனா அவங்க யாருமே ஜெயிக்கல. சீக்கியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களையும் நம்ம சிறுபான்மையினர் தான் சொல்லுவோம். இப்போ இந்த சூழல்ல ஒரு இஸ்லாமியர் கூட அமைச்சராக இந்த எம்பியா வரல அப்படின்றது நமக்கு ஒரு வருத்தம் தான். இதை எப்படி சரி கட்ட போறாங்க, எப்படி சரி செய்ய போறாங்க, பாஜக அரசு இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கு அப்படின்றத நமக்கு காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி கேபினெட் மினிஸ்டர்ஸ்ல முஸ்லிம்ஸே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அந்த முஸ்லிம்ஸே வைக்கல அப்படிங்கிறப்போ அவங்களோட சித்தாந்தங்களை அவங்க வந்து எத்தனை பேர் விமர்சனம் பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஏன் பல தொகுதிகளில் தோத்திருந்தாலும் மைனாரிட்டி கவர்மெண்டாவே இருந்தாலும் இஸ்லாமியர்கள் அந்த கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ல இல்லை. அப்போ அது மோடியோட வெற்றி தானே?
இல்ல இல்ல அப்படி வந்துட்டு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா தேர்தலில் நின்னவங்களே வந்துட்டு ஒரே ஒரு இஸ்லாமியர் தான் அப்படின்னு கணக்கு இருக்கு.
அப்போ அவரால் ஜெயிச்சு வர முடியல. அதாவது எத்தனையோ தோல்விகள் வரும் பொழுது அதுவும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனா அதை தாண்டி கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற பொழுது அவங்க ஓரளவு வந்துட்டு இவருக்கு இந்த மாதிரி இந்த வெறுப்பு பிரச்சாரம் இன்னும் தொடர்ச்சியா வந்துட்டே இருந்ததுன்னா இந்த அஞ்சு வருஷம் அப்படின்றது ரொம்ப பெரிய கலவரமா மாறிடும். அதனால நீங்க இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை கொஞ்சம் சாஃப்ட் இந்துத்துவாவே, சாஃப்ட் இந்துத்துவா அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க வந்துட்டு இனிமேலாவது நீங்க எல்லாருக்குமான பிரதமராக மாற வேண்டும். இது வரைக்கும் இந்துக்களுக்கான பிரதமர்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா அந்த இந்துக்களினுடைய வாழ்வாதாரத்தை கூட அயோத்தியில நீங்க பறிச்சிட்டீங்க. அந்த கோவில் கட்டணும் அப்படின்றதுக்காக சுத்தி இருந்தாங்க இல்லையா, அவங்க வீடு ஆஹ் வீடுகள் கடைகள் எல்லாத்தையும் வந்து அப்புறப்படுத்தினாங்க இல்லையா, அதுல இந்துக்களும் இருக்கிறாங்க.
கடைகள், ஆக்க வீடுகள் எல்லாத்தையும்.
அதனால நீங்க இந்துக்களுக்கான பிரதமர்னு சொன்னாலும் அடிபட்டு போகுது. இஸ்லாமியர்களுக்கான பிரதமர் அப்படின்னு சொன்னா உங்களுடைய வெறுப்பு பிரச்சாரத்தின் வழியாக நீங்க அந்த மாதிரி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால இனிமேல் நீங்க இந்துக்களுக்கான பிரதமராக இல்லாமல், இஸ்லாமியர்களுக்கான பிரதமராக இல்லாமல் இந்தியாவிற்கான பிரதமராக இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க நிச்சயமா கேட்பாங்க. அதனால ஒரு நம்பிக்கையோட பார்ப்போம்.
இன்றைய அரசியல் நிலவரங்களை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க மேம், ரொம்ப நன்றி.